ஏலகிரி மலையில் அத்தனாவூர் கிராம பகுதியில் மின்கம்பம் சாய்ந்து மின் வயர் விவசாய நிலத்தில் தாழ்வாக இருப்பதால் சரி செய்ய கோரி ஒரு வருட காலமாக போராடி வரும் நிலையில் எந்த நேரத்திலும் உயிர் பலி வாங்க காத்திருக்கும் அபாய நிலை இருப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஜோலார்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட ஏலகிரி மலை அத்தானாவூர் பகுதியில் மின்கம்பம் சாய்ந்து மின் வயர் தாழ்வாக தொங்கிய நிலையில் உள்ளது என்றும் சரி செய்ய கோரி ஒரு வருட காலமாக போராடி வருவதாகவும் தற்காப்புக்காக தாங்களே கொம்பு கட்டி தூக்கி உயர்த்தி உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அத்தனாவூர் ஊர்கான் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி தோழன் இவரது விவசாய நிலத்தின் அருகே சாலையோர மின்கம்பம் ஒரு வருடத்திற்கு காலத்திற்கு முன்பாக வாகனம் மோதி சாய்ந்த நிலையில் உள்ளது. விவசாய நிலத்தில் தாழ்வாக தொங்கிக் கொண்டிருக்கும் மின் வயர் குறித்து மின்வாரிய அலுவலகத்திற்கு பலமுறை மனு கொடுத்து போராடி வருவதாகவும் மின்சார ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள் செவி சாய்க்காமல் மெத்தன போக்கால் உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அத்தனாவூர் சேர்ந்தவங்க. இதுமாரி லைன் கீழே விழுந்திருக்கு, தரையோட தரை இருக்குது. எங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு முடியதில்ல. ஏன் எத்தனையோ டைமு நாங்கள் விபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எல்டி. அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நாங்களும் 5 வீட்டுக்காரர் சேர்ந்து கொடுத்தோம், எடுக்கவே இல்லை. இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எதானா எங்கள் உயிருக்கு எதானா சேதாராச்சுன்னா இபி ஆஃபீஸு தான் பதில் சொல்லணும்.
ஆடு மாடு ஆடு ஆடு ஆடு
ஆடு மாடு எல்லாம் பசங்க இருக்கும். நான் எதுவும் நடவடிக்கை எடுக்கலை.
கொம்பு எத்தனை டைம் நட்டு பார்த்தோம்.
எத்தனையோ டைம் நாங்கள் எரிஞ்சி கூட எரிஞ்சிச்சு ஒரு டைம். எரிஞ்சதுனால நாங்கள் கொம்பு நட்டு மேலே வச்சோம். அது எதுவும் வந்து யாரும் வந்து கண்டுக்கவே இல்லை. நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், வந்து எடுக்கல எடுக்கல.
அது நடவடிக்கை எடுக்கல.
நீ மழை காலமானா எங்களுக்கு மாடு மாடெல்லாம் டச் ஆகி சேக்கடிச்சு கீழே விழுந்துடுது. அது எங்கள் நிலத்துல தான் நாங்கள் மாடு மேய்க்க முடியும், மற்ற இடத்துல போய் மேய்க்க முடியாது. நீங்கள் தான் இது வந்து எது நடவடிக்கை எடுக்க. வருஷமாக லைன் கீழே தொங்கி இருக்கு, அது யாரும் எதுவும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நாங்கள் எரிஞ்சி கூட எரிஞ்சிச்சு ஒரு டைம். எரிஞ்சதுனால நாங்கள் கொம்பு நட்டு மேலே வச்சோம். அது எதுவும் வந்து யாரும் வந்து கண்டுக்கவே இல்லை. நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், வந்து எடுக்கல.
அது நடவடிக்கை.